வணக்கம் நண்பர்களே. பல்லவர்கள் வரலாறில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நரசிம்மவர்ம பல்லவன். பல்லவர்களிலே பார்த்திங்கன்னா நரசிம்மவர்ம பல்லவன் தான் வந்து இருக்கிறதுலே டாப் சூப்பர் ஸ்டார். அப்புறம் நண்பர்களே, வழக்கமாக உள்ள கோரிக்கை தான், புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகங்கள் விற்பனையின் மூலமாக வரும் பணத்தை கொண்டு தான் நம்ம இந்த சேனலை நடத்துகிறோன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா பண்டைய உலகின் வரலாறு அப்படின்னு ஒரு 2 மணி நேர ஆவணப்படம் இருக்குது. அதையும் பார்த்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மூணாவது கோரிக்கைன்னா, கோரிக்கைன்னு இல்லை, விருப்பம் இருக்கிற நண்பர்கள் என்னோட Telegram குரூப்பில் சேர்ந்து நேரடியாக என்னோடு உரையாடலாம். தினமும் மாலையில் நான் பதிலளிப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக ஒன்றும் பதில் போட முடியல, கொஞ்சம் ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால. பட்டு தொடர்ந்து டெய்லி பதில் சொல்லப்படும். உங்களுடைய கேள்விகளை நேரடியாக அங்கே கேட்கலாம். அடுத்தால வேறு சேனல்கள் நடத்தும் நண்பர்கள் யாராவது இந்த காணொலியை பார்க்கும்போது நான் உங்கள் சேனலில் பேசினா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய Whatsapp நம்பரில் தொடர்பு கொண்டு தோழர் அமுதாவை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு இதெல்லாம் எதுவுமே முடியாது சார் அப்படின்னீங்கனாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கூட அதுவே ஒரு பெரும் ஆதரவு தான். லைக் போட்டிங்கனாலும் ஆதரவு தான், கமெண்ட் போட்டிங்கனாலும் ஆதரவு தான். இந்த வீடியோவை வாட்ஸ்அப் மற்றும் வேறு சமூக தளங்களில் பகிர்ந்தாலும் அதுவும் ஒரு வகையான ஆதரவு தான். மொத்தத்தில் உங்களது ஆதரவை ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இவரை தாண்டி ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் வரல பல்லவ வம்சத்தில். அது ஒரு பெரிய செய்தி. அதன் காரணமாகவே பார்த்திங்கன்னா பல்லவர் வரலாறு வந்து ஒரு குளோரிஃபைடு வரலாறாக அமையலை. அது ஒரு பிரச்சனைன்னு வைங்களேன். இன்னொன்று, இந்த பல்லவர்கள் வந்து மதம் குறித்த பிரச்சனையில் சிக்கிக்கிட்டாங்க. ஆரம்பத்தில் அவர்கள் பௌத்தர்களாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் மகேந்திரவர்ம பல்லவன் சமணராக இருந்தார்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து இல்லை பௌத்தராக கூட இருந்திருக்கலாம் அப்படிம்பாங்க. இந்த மடவிலாச பிரசன்னா அப்படின்னு ஒரு நூல் படித்தோமே, அந்த கதையில் வந்து பார்த்திங்கன்னா சமணர்களையும் திட்டியிருப்பார். சில பேர் வந்து சொன்னாங்க, கமெண்ட்டில் வந்து ஒரு நண்பர் ஒருத்தர் போட்டிருந்தார், இல்லை சார் அவர் பௌத்த மதத்தையும் கிண்டல் பண்ணியிருந்தார். அதில் பௌத்த மதத்தை கிண்டல் பண்ண மாதிரி வராது, சமண மதத்தை கிண்டல் பண்ணியிருப்பாங்க. சமண மதத்தையும் கிண்டல் பண்ணியிருக்கோம், சைவ மதத்தையும் கிண்டல் பண்ணியிருக்கோம். இப்படி மற்ற மதங்களை கிண்டல் பண்ணி, பாசுபதம் அப்படின்னு ஒரு மதம், அதையும் கிண்டல் பண்ணியிருக்கோம். பௌத்தர்களை கிண்டல் பண்ண மாதிரி வராது அதில். அது வந்து அவர்கள் வந்து ரொம்ப அமைதியானவர்களாக இருக்கிறாங்க, இவ்வளோ பேர் இவ்வளோ அட்டகாசம் பண்ணாலும் பொறுமையாக போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் வரும். அதனால் அவரை பௌத்தராகத்தான் நம்ம யோசிக்கணும். ஆனால் பிற்காலத்தில் தர்மசேனர் அப்படின்னு பேர் கொண்ட முதல்ல பேர் வச்சிருந்தவர், அவரோட பேர் வந்து தர்மசேனர். அவர் சமண மதத்தில் தான் இருக்கிறாரு. அவர் வந்து தான் பின்னாடி சைவ மதத்துக்கு மாறினோடனே அப்பர்னு தன்னுடைய பேரை மாற்றிக்கிறாரு, இல்லை திருநாவுக்கரசர்னு சொல்லலாம். இந்த திருநாவுக்கரசரோட இன்ஃப்ளூயன்ஸ் காரணமாக மகேந்திரவர்ம பல்லவன் சைவ மதத்துக்கு மாறியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதுக்கு எந்த பெரிய வரலாற்று சான்றுகளும் எதுவும் கிடையாது. சரியா? இல்லை சார், அவர் வந்து கோயில்கள்லாம் நிறைய நல்லது பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்கலாம். கோயிலுக்கு நற்பணிகள் செய்வது அப்படின்றது வந்து அரசாங்கத்தோட கடமை. அதை வைத்துக்கொண்டு ஒரு அரசரோட மதம் இதுதான் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. சரிங்களா? அதுக்கு காரணமே என்னென்னா, மக்களோட நம்பிக்கைகளுக்கு அந்த அரசாங்கம் உதவி செய்யணும். செஞ்சால் மட்டும்தான் அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். இல்லைன்னா அவங்க ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாங்கன்னு வச்சிங்களேன். ஆங்கிலேயர்கள் வந்து போது கூட பாருங்கள், கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் இந்து மதத்தோட எந்த மத பிரச்சனையிலையும் இந்த பெருசாக தலையிட்டதெல்லாம் கிடையாது. இப்போ ஒன்றும் இல்லைங்க, கலைஞர் எடுத்துங்க. கலைஞர் வந்து நாத்திகர். ஆனால் அவருக்கு திருவாரூர் தேர் ஓட வைக்கிறதுக்கு அவர் தானே எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தாரு. அப்போ அதெல்லாம் செஞ்சதுனால கலைஞர் வந்து சைவ மதத்துக்கு வந்துட்டார் அப்படின்னு சொல்ல முடியுமா? அதுபோலத்தான் அரசர்கள் கோயில்களுக்கு செய்யும் திருப்பணிகளை வைத்துக்கொண்டு அவர்கள் வந்து அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ராஜராஜனே எடுத்துங்க, ஆனைமங்கல செப்பேடு படி பார்த்தோம்னா என்ன அது, ஒரு பெரிய ஊரையே வந்து புத்த மடாலயத்துக்கு எழுதி கொடுத்துருக்கிறான். அப்போ ஊரையே புத்த மடாலயத்துக்கு எழுதி கொடுத்தாருன்றதுனால ராஜராஜ சோழன் பௌத்த மதத்துக்கு மாறிட்டாருன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. அது போலத்தான் மகேந்திரவர்ம பல்லவன் எந்த மதத்திலிருந்து சைவ மதத்துக்கு வந்தார், இல்லை சைவ மதத்துக்கு வந்தாரான்றதை பற்றியும் நமக்கு எந்த குறிப்பும் கிடையாது. இது புராண கதையில் வர்றது தான். அப்பர் வந்து மகேந்திரவர்ம பல்லவனை மனம் மாற செய்து மதம் மாற்றினார் அப்படின்னு. இதை வந்து நம்ம அப்படியே எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அது அவர் எந்த மதத்தில் இருந்தாருன்றதும் நமக்கு முக்கியம் கிடையாது. அவர் என்ன செஞ்சாருன்றதை பற்றி தான் பார்க்கலாம் நம்ம. மகேந்திரவர்ம பல்லவனோட காலத்துக்கு பிறகு நரசிம்மவர்ம பல்லவன். நரசிம்மவர்ம பல்லவன் வரும்போது என்ன ஆகுது, இவர் வந்து ஏற்கனவே தன் தந்தை வந்து இரண்டாம் புலிகேசியால் தோற்கடிக்கப்பட்டார் அப்படின்றது அவருக்கு எப்பவுமே பெரிய உறுத்தலாக இருக்குது. அதனால் தன்னுடைய படைகளை சீரமைக்கிறாரு, கொஞ்சம் படைகளை பலப்படுத்துகிறாரு, எல்லாம் பண்ணி அந்த வேலைகளெல்லாம் செய்கிறார். இப்போ என்ன ஆகுதுன்னா, இரண்டாம் புலிகேசிக்கு மறுபடியும் ஒரு பிரச்சனை என்னென்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம், முதல்ல ஒரு தடவை துங்கபத்திரை நதிக்கரையில் ஹர்ஷவர்தனன் கூட சண்டை போட்டு யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வின்னே தெரியாத அளவுக்கு அந்த போர் முடிஞ்சிச்சு. அடுத்தால திருப்பி தெற்கு நோக்கி வந்தான். வந்தப்போ மகேந்திரவர்ம பல்லவனை அவனால் ஜெயிக்க முடியல, காஞ்சிபுரத்தை பிடிக்க முடியல. ஆனால் கீழே பாண்டிய நாடு வரலாம் போயிட்டு வந்தான்னு வைங்களேன். இப்போ அவனுக்கு அவனோட ஊரில் வந்து தன்னுடைய ஸ்டேட்டஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணியே ஆகணுன்ற ஒரு கட்டாயம். அதனால் என்ன பண்ணுறான், இழிச்ச வாங்க எங்கெங்கே இருப்பான், சவுத் இந்தியாவில் தான் இருப்பான், போய் அவனை போய் சாத்தலாம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வர்றான். கிளம்பி வந்தால் அவன் பழைய மாதிரி மகேந்திரவர்ம பல்லவன் மாதிரி இருந்திருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு வந்தான். அவனோட பேட் லக்கு இருந்தது நரசிம்மவர்ம பல்லவன். அவர் என்ன பண்ணால் வச்சு அடி வெளு வெளுன்னு வெளுத்து துரத்திடுறாரு. கடைசியில் படைகள் வந்து தெரிச்சு ஓடுது. இது வந்து கல்வெட்டு குறிப்பிலேயே இருக்குது, நரசிம்மவர்ம பல்லவனோட கல்வெட்டு குறிப்பிலேயே இருக்குது. அந்த படைகள் தலை தெறித்து ஓடியதை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு இருக்குது. ஆக இப்படியாக நரசிம்மவர்ம பல்லவன் இரண்டாம் புலிகேசியை ஜெயிச்சதுன்னா வெற்றிகரமாக தன் நாட்டை பாதுகாத்துக்கிட்டது. இதோட நிற்கல அவர். அடுத்தால என்ன பண்ணுறாரு, கழுகுமலை பக்கத்தில், கழுகுமலை இல்லை திருக்கழுக்குன்றத்தில் ஒரு அசம்பிளியை போடுறார். எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய குறுநில மன்னர்களும் தங்களுடைய படைகளை அனுப்புங்க, உங்கள் படைகளோட வாங்க, நம்ம போய் அந்த வட இந்தியனை விடக்கூடாது, அவனை மொத்தமாக காலி பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசி எல்லா வேளிர் மன்னர்கள், குறுநில மன்னர்கள் எல்லாரும் தங்களுடைய படைகளோட திருக்கழுக்குன்றத்தில் வந்து அசம்பிள் ஆகுறாங்க. அசம்பிள் ஆனவுடனே அங்கேருந்து கிளம்பி இவர் நேராக போகிறார். போய் இவரோட தளபதியாக நம்ம சிறு தொண்ட நாயனார்னு படிச்சிருப்போமே, அவர் தான் இவரோட தளபதியாக இருக்கிறார். இந்த சிறு தொண்ட நாயனார்னு சொல்லப்படக்கூடிய பரஞ்சோதி அப்படின்ற ஒரு தலைமையில் தான் படை தளபதிகள்லாம் திரண்டு வட இந்தியாவுக்கு போகிறாங்க. இந்த இடத்துல இந்த பல்லவர்களோட ஆட்சியில் தான் பார்த்திங்கன்னா நிறைய சைவ கதைகள்லாம் எழுதப்பட்டது. அதாவது சைவ சமய 63 நாயன்மார்களை பற்றின கதைகள்லாம் இந்த காலகட்டத்தில் தான் கட்டமைக்கப்படுகிறது. இதே இந்த படையெடுப்பின் போது இந்த படையோடு சேர்ந்து போகாத ஒரே ஒரு ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நின்ற சீர் நெடுமாறன் அப்படின்னு சொல்லக்கூடிய கூன்பாண்டியன். இந்த கூன்பாண்டியன் மட்டும்தான் போகலை. ஏன்னா அப்போ வந்து அவர் வந்து கூன்பாண்டியன் முதல்ல பேர் வச்சுருந்தாங்க. பின்னாடி தான் வந்து நின்ற சீர் நெடுமாறன் ஆனார். இதுக்கு பின்னாடி ஒரு சின்ன அரசியல் இருக்குது. அதாவது அவருக்கு வந்து அந்த டைமில் வந்து கரெக்டாக கல்யாணம் ஆகுது. யாருக்கு? இந்த பாண்டிய மன்னருக்கு கல்யாணம் ஆகுது. அப்போ நரசிம்ம பல்லவன் என்ன சொல்லிடுறாரு, நீ புதுசாக கல்யாணம் ஆனவன், நீ சண்டைக்கு வர வேணாம், உன் படைகளை மட்டும் அனுப்பு அப்படின்னு சொல்லி படைகளை மட்டும் கூட்டிகிட்டு போகிறார். அந்த நேரத்தில் அவர் கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தாலோ இல்லை படைகளை கூட்டிகிட்டு போயிருந்தாலோ நமக்கு நாயன்மார்களில் 3 பேர் கட்டாயம் இருக்கும். அது என்ன 3 பேர் கட்டாயம் இருக்கும் அப்படின்றீங்களா? நின்ற சீர் நெடுமாறனும் ஒரு நாயன்மார் ஆகிட்டார். அவர் பொண்டாட்டி மங்கையர்கரசியும் ஒரு நாயன்மார் ஆகிட்டாங்க. அந்த பொண்டாட்டியோட ஃப்ரெண்டு, அதாவது கல்யாணத்தப்போ சீர்வரிசை கொடுக்குறப்போ ஒரு ஆளையும் சீர்வரிசையாக கொடுத்து அனுப்புகிறாங்க. அவர் பேர் தான் குலச்சிறை. இந்த குலச்சிறை நாயனார், மங்கையர்கரசி, அப்புறம் நின்ற சீர் நெடுமாறன், இந்த 3 பேருமே கட்டாயம் இருக்கும். நரசிம்ம பல்லவன் வந்து அவரை சண்டைக்கு கூட்டு போயிருந்தா. சண்டைக்கு கூட்டு போகாத இந்த கேப்பில் என்ன பண்ணிட்டாங்க, நின்ற சீர் நெடுமாறன் சமண மதத்தை சேர்ந்தவர். அவரோட மந்திரிகள் எல்லாருமே சமண மதத்தை சேர்ந்தவர்கள். மொத்தம் எல்லாருமே சமண மதத்தில் தான் இருக்கிறாங்க. அப்போ தான் அது திருஞான சம்பந்தர் வந்தார், அவருக்கு சூளை நோயை குணப்படுத்தி இது பண்ணாருன்னு ஏதோ ஒரு ஃப்ராடு வேலை பண்ணி சித்து வேலை பண்ணி மங்கையர்கரசி மூலமாக தான் இந்த வேலையெல்லாம் நடக்குது. ஏன்னா மங்கையர்கரசி நேராக போய் திருஞான சம்பந்தரை சந்தித்து ஊருக்குள்ளே கூட்டு வாங்க, நீங்கள் வரணும், நான் எங்கள் ஹஸ்பண்ட்டை சொல்லி பர்மிஷன் வாங்கி தரேன் அப்படின்லாம் சொல்லி கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்து தான் இவர் வந்து, ஏன்னா பாண்டிய மன்னன் வந்து நீ இங்கே உள்ளே வந்து மதம் பரப்புகிற வேலையெல்லாம் வச்சுக்காத கிளம்புன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இவர் மங்கையர்கரசியின் வற்புறுத்தலின் காரணமாக இல்லை சாப்பாட்டில் எதாவது வெஸ்த வச்சுட்டாங்களா என்னன்னு தெரியல, அதில் இவருக்கு என்ன நோயினே தெரியாத மாதிரி இந்த கூன் பாண்டியனுக்கு நோய் வந்துருச்சு. அது கூன் பாண்டியன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, அவர் ரொம்ப உயரமாக இருப்பாராம். நீங்கள் நான் ஜென்ரலாக பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் ஒரு 6 அடிக்கு மேலே வளர்ந்தவங்கலாம் இருப்பாங்கல்ல, ஒரு 6-6.5 அடிக்கு இருப்பாங்கல்ல, அந்த ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா லேசாக குனிஞ்ச மாதிரியே இருப்பாங்க. ஏன்னா மற்றவங்கள்ட்ட பேசும்போது கொஞ்சம் குனிஞ்சு குனிஞ்சு பேசி பேசி அவங்க எப்போவுமே நடக்கிறதே லேசாக கூண் விழுந்த மாதிரியே நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவர் சமண மதத்தை சேர்ந்தவர்ன்றதுனால கேலி பண்ணுற மாதிரி அவரோட பேரை கூன் பாண்டியன்னு வச்சுருந்தாங்க. அப்புறம் சம்பந்தர் வந்து ஞான சம்பந்தம் வந்து எல்லா வேலையும் பண்ணி அந்த வயிற்று வலியெல்லாம் சரி பண்ணிட்டாருன்னொடனே சைவ மதத்துக்கு மாறிட்டார். அப்புறம் இந்த போட்டிகள்லாம் வச்சாங்க, அதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதெல்லாம் தனியாக திருப்பி திருப்பி நம்ம சொல்ல வேணாம். அந்த போட்டிகளுக்கு பிறகு அவர் வந்து சமண மதத்திலேருந்து சைவ மதத்துக்கு மாறின உடனே அவர் பேரை வந்து எப்படி மாற்றிட்டாங்க, அது வரை கூன் பாண்டியன், அதுக்கப்புறம் நின்ற சீர் நெடுமாறன்னு பேரை மாற்றிட்டாங்க. மாற்றி என்ன பண்ணிட்டாங்க, இவங்க 3 பேரையும் நாயன்மார் லிஸ்ட்டில் சேர்த்துட்டாங்க. ஆக நரசிம்ம பல்லவன் ஒழுங்காக சண்டைக்கு இருந்தாலும் கூட்டு போயிருந்தாலே நமக்கு 3 நாயன்மார் கட்டாயிருப்பாங்க. இவர் கூட்டு போகாதது தான் பிரச்சனையாகி போச்சு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர் தன்னுடைய படைகளோடு போகும்போது மிகப்பெரிய அளவில் போர், அந்த போரின் இறுதி கட்டமாக சாளுக்கியர்களின் தலைநகரமான வாதாபி எரிக்கப்படுகிறது, தீயூட்டப்படுகிறது. மொத்தமாக ஊரையே கொளுத்தி நாசம் பண்ணி அந்த ஊரை இனிமேல் குடியிருக்க முடியாத அளவுக்கு. அதுக்கப்புறம் அந்த வாதாபி வந்து கடைசி வரை மறுபடியும் புனர் நிர்மாணமே செய்யலைன்னு வச்சிங்களேன், அந்த அளவுக்கு அந்த நகரம் தீக்கிரையாகப்பட்டது. இதோடு சேர்த்து இன்னொரு செய்தி என்ன சொல்லுவாங்கன்னா, பரஞ்சோதி அடிகள் வந்து, அது வந்து செய்தி தான், அது உண்மையாக பொய்யாட்டெலாம் தெரியாது. பரஞ்சோதி அடிகள் தான் வந்து அங்கேருந்து ஒரு பிள்ளையார் சிலையை தூக்கிட்டு வந்தார். தூக்கிட்டு வந்து திருச்செங்காட்டாங்குடி, அந்த பேர் டக்குன்னு வராது எனக்கு வாயில், திருச்செங்காட்டாங்குடியில் அந்த பிள்ளையாரை வச்சு முதல் கோயிலை கட்டினார், பிள்ளையார் கோயிலை. அது வர தமிழகத்தில் விநாயகர் வழிபாடே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி சொல்லுவாங்க. அந்த செய்தியின் பின்னணியில் இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை எவ்வளோன்னா நமக்கு தெரியாது. அப்படி ஒரு செய்தி இருக்குது, அவ்வளோதான். அதை மட்டும் நம்ம பதிவு பண்ணுறோம். மற்றபடி அதோட நம்பகத்தன்மையெல்லாம் நமக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடியே கூட இங்கே விநாயகர் வழிபாடு இருந்திருக்கலாம், இல்லாமலும் இருந்திருக்கலாம், இருக்கவும் செய்யலாம், அதை பற்றி நமக்கு தெரியாது.
அதை பற்றின சான்றுகள் இல்லை, அவ்வளோதான். எல்லாம் இந்த மாதிரி சமய குறிப்புகள் தான் இருக்கே தவிர ஆதாரபூர்வமான சான்றுகள் எதுவும் கிடையாது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா நரசிம்ம பல்லவன் வந்து இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, அவருக்கு பேரே வந்து மாமல்லன் அப்படின்னு பேர். எதனால்? அவர் வந்து மிகப்பெரிய மற்போர் வீரர், மற்போரில் மிக தலைச்சிறந்த வீரன், தானே இறங்கி சண்டை போடக்கூடிய ஒரு மாதிரி ஒரு பெரிய வீரன்னு வச்சிங்களேன். அதனால் அவருக்கு மாமல்லன்ற பேர். அது அவர் தான் என்ன பண்ணுறாரு, அவங்க அப்பா வந்து ஆரம்பத்தில் பல்லவபுரம்ன்ற ஊரை உருவாக்க முயற்சி செய்கிறார். அந்த முயற்சிகள்லாம் பாதியிலே போயிடுச்சு. ஏன்னா அந்த சாளுக்கிய படையெடுப்பு, அதை தொடர்ந்த பொருளாதார இழப்பு. ஒரு படையெடுப்பு நடந்ததுன்னு வச்சிங்களேன், நம்ம ஜெயிச்சோம்னா தான் நமக்கு வந்து காசு வரும், சரியா? படையெடுப்பில் தோத்துட்டோம் அப்படின்னா, இல்லை தோக்கலை, வெற்றி தோல்வியும் இல்லாமையே இருக்குது அப்படின்னு சொன்னால் வெறும் செலவான நஷ்டம் மட்டும்தான் இருக்குமே தவிர வருமானம் இருக்காது. ஏன்னா போரில் ஜெயிச்சா அங்கே இருக்கிற பணம், பொருள், அடிமைகள் எல்லாம் கிடைக்கும். தோத்துட்டா என்ன ஆகும்? நம்ம அடிமையாக போயிடுவோம். வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார், டேய் அவன் நம்மளை துரத்திட்டு வரானா பாடுறானே, ஏன்னா அவன் துரத்திட்டு வந்தான், அவன் துரத்திட்டு வரலன்னா நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்னு அர்த்தம், அப்போ துரத்திட்டு வந்தால் நாம் அவனுக்கு அடிமையாயிட்டோன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி போரில் ஜெயிச்சாதான் வருமானம், தோத்தா நஷ்டம்தான். இப்போ நரசிம்ம பல்லவன் போரில் ஜெயிச்சிட்டாரு. அப்போ கொஞ்சம் ஓரளவு பண வசதிகள் வருது. இந்த பண வசதிகளை வச்சு அந்த பல்லவபுரத்தை மறுபடியும் புனர் நிர்மாணம் செய்கிறாரு. அந்த கடற்கரை கோயில்களெல்லாம் கட்டுறாரு. அந்த பஞ்சரதம்லாம் கேள்விப்பட்டிருப்போமே. ஆமாங்க, பல்லவபுரம்ன்றது தான் அதோட பழைய பேர், சரியா? அதுக்கப்புறம் தான் இவர் வந்ததுக்கப்புறம் தான் மகாபலிபுரம்னு அதுக்கு பேர், மாமல்லபுரம் அப்படின்னு அதுக்கு பேர் மாறுது. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, பல்லவபுரம்ன்றது வந்து இப்போ இருக்கிற சென்னையில் இருக்கக்கூடிய பல்லாவரம் தான் அந்த பல்லவபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தனியாக அந்த ஊருக்கு பேராகத்தான் இருந்திருக்குமே தவிர அங்கே தான் தலைநகர் இருந்ததா அப்படின்றத பற்றின ஆதாரங்கள்லாம் எதுவும் இல்லை. காஞ்சிக்கு அடுத்தால மாமல்லபுரத்தில் தான் வந்து மகேந்திர பல்லவன் கட்டணும்னு பிளான் பண்ணது. அவருக்கு பிளான் பண்ணதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல் வணிகம். கடல் வணிகத்தை மேம்படுத்தணும். ஏன்னா இப்போ எந்த இடத்துல கடற்கரை இருந்தாலும் அந்த அரசர்கள் முதல் செய்யக்கூடிய வேலை என்னென்னா கடல் வணிகத்தை மேம்படுத்தணும்னு தான் பார்ப்பாங்க. வணிகத்தின் மூலமாக தான் வருமானம் வருங்க, சரியா? அடித்து பிடுங்கிறதெல்லாம் கொஞ்ச நாள் தான் பிடுங்க முடியும், சண்டை போட்டு தூக்கிட்டு வர்றதெல்லாம். அதுக்கு அப்புறம் அதை வைத்து கொண்டு அந்த பகுதியில் வணிகத்தை மேம்படுத்தினா தான் மக்கள் மத்தியில் காசு புழங்கணும். மக்கள் மத்தியில் காசு புழங்கினா தான் அரசாங்கத்துக்கு வரி வரும், சரியா? அப்போ அதுக்கு உண்டான வேலைகளை அப்பா பாதியில் விட்ட வேலையை பூரா இவர் மறுபடியும் கையில் எடுக்கிறார். பல்வேறு குகை வரை கோயில்கள், இப்போ நம்ம மாமல்லபுரத்தில் பார்க்குறோமே, அது அந்த பார்க்கக்கூடிய எல்லா சிற்ப வேலைகளும், பெரும்பாலான சிற்ப வேலைகள் பூரா நரசிம்ம பல்லவன் காலத்தில் தான் நடக்குது. நரசிம்ம பல்லவனை போலவே, மகேந்திர பல்லவனை போலவே நரசிம்ம பல்லவனும் கலைகளிலும் பெரிய ஈடுபாடு கொண்டவர். அதே மாதிரி தானே ஒரு பெரிய போர் வீரன், யாராலும் வெற்றி கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லப்பட்ட சாளுக்கியர்களை, அதுவும் குறிப்பாக இரண்டாம் புலிகேசியை மொத்தமாக அடித்து காலி பண்ணது இவர் தான், மகேந்திர நரசிம்ம பல்லவன் தான். ஏன்னா இதே சாளுக்கியர்களை பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமில்லாமல் பண்ண முடிஞ்சது யாராலன்னா ராஜேந்திரனால தான் பண்ண முடியுது. ராஜராஜனாலேயே ஜெயிக்க முடியலன்னு வச்சிங்களேன். ராஜராஜனாலையும் அதுக்கப்புறம் மறுபடியும் சாளுக்கியர்கள் மீண்டும் எந்திரிச்சு வந்துடுறாங்க. அவங்க எந்திரிச்சு வந்தாலும் அவங்கள ஒன்றும் ராஜராஜனாலையும் ஒன்றும் பண்ண முடியாமல் தான் இருக்குது. பிற்காலத்தில் ராஜேந்திரன் காலத்தில் தான் அவரை தோக்கடிக்கிறாங்க. அதற்கு முன்பாகவே முதல்ல வெற்றி கொண்டவர் நரசிம்ம பல்லவன் அப்படிங்கிறதுல அவருக்கு ஒரு சிறப்பு பெயர் உண்டு. ப்ளஸ் வந்து இந்த சித்தன்னவாசல் மாதிரி இவர் எதுவும் ஓவியங்கள் பக்கத்தில் போனாரான்னு தெரியல, இல்லை அந்த மாதிரி ஓவியங்கள் எதுவும் அவர் பண்ணி வச்சு நமக்கு கிடைக்கலையான்னு தெரியல. ஆனால் சித்தன்னவாசலை மீண்டும் அவர் மேம்படுத்தினார் அப்படின்ற குறிப்புகள் இருக்குது. அதற்கு உண்டான மெயின்டெனன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். பெரும்பாலும் அவருடைய சிறப்பு வந்து சிற்பக்கலை. சிற்பக்கலையில் நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க, பெரும்பான்மையானவர்கள் மாமல்லபுரம் போகாதவங்களே இருக்க மாட்டீங்க. அதில் அந்த யானை சிற்பம்லாம் தத்ரூபமாக அப்படியே ஒரு யானை முழு யானையோட உருவத்திலேயே நிற்கிற மாதிரியே இருக்கும். அது மாதிரி இந்த சிற்பக்கலை அப்படின்றத தமிழ்நாட்டில் பெரிய அளவில் உருவாக்குனதுக்கும் நரசிம்ம பல்லவன் ஒரு காரணம். அதே போல் மதங்களை இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ணது, ஒரு நிறுவனமாக மாற்றுவது, ஒரு பொதுவாக ஒரு பெரிய கோயிலை கட்டுறது, அந்த கோயிலில் மக்கள் வந்து வழிபடுதல், இது போன்ற செய்திகளும் இந்த நரசிம்ம பல்லவன் காலத்துலேயும் மகேந்திர பல்லவன் காலத்துலேயும் தான் தொடங்குது. இவர்கள் இருவரும் மகாபாரதம், ராமாயணம் போன்றவற்றுக்கு பெரிய அளவில் ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. அதை டெய்லி கோயிலில் பாராயணம் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே நிறைய தானங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, நிபந்தங்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. நிறைய முக்கியமாக ஒரு விஷயம், நிறைய பிரம்மதேயங்கள் கொடுத்தாங்க. அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பல்லவர்கள் காலத்துலேயும் அவர்களோட காலத்தை ஒட்டி வாழ்ந்த பாண்டியர்களும் ஏகப்பட்ட பிரம்ம தேசங்களை கொடுத்தாங்க. ஏன்னா இப்போ இந்த கூன் பாண்டியன் வந்து நின்ற சீர் நெடுமாறனா மாறினா பார்த்தீங்களா, அவன் கொடுக்குறான். மகேந்திர பல்லவன் கொடுக்குறாரு, நரசிம்ம பல்லவன் கொடுக்குறான். இப்படி எல்லாரும் இந்த பல்லவர்களும் பாண்டியர்களும் நிறைய பிரம்ம தேசங்களை கொடுக்குறாங்க. இவர்கள் காலத்தில் கொடுக்கப்பட்ட பிரம்ம தேசங்கள் தான் பின்னாடி ராஜராஜன் பேரில் கேஸாக எழுதிட்டாங்க. புரியுதுங்களா? ராஜராஜன்லாம் எந்த பிரம்மதேசமும் கொடுக்கல. ஆனால் அப்படி கொடுத்த இவங்க கொடுத்து வச்ச பிரம்மதேசத்தை பூரா ராஜராஜன் கொடுத்ததா கணக்கு எழுதிட்டாங்க நம்ம ஆளுங்க, நம்ம வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு. ஸோ இப்படியாக நரசிம்ம பல்லவன் வந்து அவரோட வெற்றி, அவரோட லேண்ட்மார்க்குன்றது வந்து ரெண்டு விஷயம். மாமல்லபுரம்ன்ற நகரத்தை உருவாக்கியது, அதே போல் இரண்டாம் புலிகேசியை வெற்றிகரமாக தோற்கடித்தது. இதை தொடர்ந்து செய்திகளை அடுத்த வாரம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.